வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் Chidambaram த்தில் இருந்து. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்க உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க, உங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. வீடியோல ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஃபேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ், ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தை வேணுமா குழந்தை இருக்க மாதிரி ஒரு போட்டோ, பிசினஸ் டெவலப் ஆகணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த சாதிச்ச மாதிரி, சரி நம்மளுக்கு குழந்தை பிறந்துருச்சு, நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டோம், கார் பங்களான்னு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள தக தகன்னு தெரிக்க விடுறதுக்காகத்தான் நாங்க லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒன்று ஒன்றா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க பார்க்கும்போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க.
சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். பொதுவா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரையின் முதல் ரெண்டரை வருஷம் வெற்றிகரமா முடிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் தலையில இருந்த சனி பகவான் இப்போ உங்களுடைய உடலுக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கே வராரு. அதுதான் ஜென்ம சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல என்கிட்ட திறமை இருக்கு, வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்தவங்களுக்கு கட்டாயம் நல்ல வேலை கிடைக்குங்க. சம்பளம் அதிகரிக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு இது வரைக்கும் எப்படியோ இனிமே வீண் போகாது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் லாக் ஆகி இருந்த, வரவேண்டிய பணம் நின்னு இருந்த, தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகி பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமா கடந்த ரெண்டரை வருஷமா என்கிட்ட பார்த்தவங்கல்ல அறுபது சதவிகிதம் மீனராசிக்காரங்க தான். அதுலயும் கடந்த ஒரு மாசமா மீதி நாற்பது சதவிகிதம் மற்ற ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் கடந்த ஒரு மாதமா நிறைய பேர் போன் பண்ணி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்கிற சனி பெயர்ச்சி மீனத்துக்கு ரொம்ப கஷ்டம்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கிறாங்க. பாவ கிரகங்க ராகு பகவானோ சனி பகவானோ மீன ராசிலேயே இருக்கிறது ஏகப்பட்ட கஷ்டமாமே அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ நான் கூட கஷ்டமா தாங்க இருக்கும் அப்படின்னு எச்சரிச்சாலும் சரி, இல்ல டேஞ்சர் தாங்க அப்படின்னு வீடியோல போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் என்னை பார்க்க வருவீங்க, கான்டாக்ட் பண்ணுவீங்க, போன் பண்ணுவீங்க, நானும் நல்லா சம்பாதிக்கலாம். ஆனா சிச்சுவேஷன் அப்படி கிடையாதுங்க. வெறும் நாற்பது நாளுக்கு மட்டும்தான் சனி பகவானும் ராகு பகவானும் ஒன்னா சேர்ந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராகு கேது பெயர்ச்சியில ராகு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து விலகி வந்துருவாரு. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாள் நெருக்கத்துல நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும், உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ரொம்ப பயமா இருந்தா என்கிட்ட பேசுங்க, நான் சொல்றேன், கவலையப்படாதீங்க. ஒண்ணும் இல்லைங்க, பிரம்மாண்டத்தின் அதிபதியான ராகு பகவான் உங்களை பெருசு பெருசா நினைக்க வைப்பார், வாங்க வைப்பார், செய்ய வைப்பார். அதாவது இந்த கம்பெனியை விட அந்த கம்பெனில முப்பது நாற்பது சதவீதம் ஹை சம்பள உயர்வு அதிகமா கிடைக்குது. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணாலே வெளிநாட்டுக்கு போகலாம், போட்ட காசு ரெண்டு மூணு மாசத்திலேயே எடுத்துடலாம், கொஞ்சம் வருஷத்துல பக்காவா செட்டில் ஆகிடலாம், இல்லனா அங்க சம்பாதித்த பணத்தை இங்க கொண்டு வந்து பெருசா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராவல் ஏஜென்சிக்கு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் நீங்க செலவு பண்றதா இருக்கட்டும், இல்லனா நண்பர்களோட பேச்சை கேட்டு பிசினஸ் லோன் எடுத்து பெரிய அளவுல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லனா அதான் நம்மளுக்கு இப்போ இவ்வளவு சம்பளம் வருதே இந்த லக்ஸரியான இண்டிபெண்டன்ட் விழா வாங்கலாம், இல்லனா பிளாட்ல ஒண்ணு வாங்கலாம், செம்மையா கெத்தா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா வரும், வரவும் வைப்பாரு. அந்த மாதிரி மாட்டிக்காதீங்க நண்பர்களே. பொதுவாவே இப்போ உங்களுக்கு ஏழரை இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ராகு பகவான் காலகட்டத்துல ஐடியா வந்தாக்க செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சக்சஸ் ஆகுங்க. உண்மையா சொல்றேங்க. ஏன்னா அவர் அடிமட்டத்துல இருந்தா கூட உங்களை கொண்டு போய் கோபுர உச்சியில காரு பங்களான்னு வசதி வாய்ப்போட கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் அவரை ஒரு பிரம்மாண்ட அசுரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அசுரத்தனமான வளர்ச்சி அவருடைய காலகட்டத்துல நடக்கும் தான். ஆனா இப்போ ஏழரை நடக்கும் பொழுது அவர் உங்களுடைய ராசிக்கு வரது அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. அதாவது சனி பெயர்ச்சி ஆகி முதல் நாற்பது நாட்கள் ரெண்டு மாசம் உஷாரா இருக்கணும். உங்களுக்கு நல்ல நேரங்க. ஏன்னா ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் இருக்க வேண்டிய ராகு பகவான் வெறும் நாற்பது நாள்லயே சனி பகவானை விட்டு விலகி செல்றது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா அவர் இருக்கும் இடம் கொடுக்கும் ஐடியா என்னவோ கரெக்ட் தான். உங்ககிட்ட இன்ஸ்டன்ட் ஸ்பீடு உடனடி ஆக்ஷன் இருந்தா ஜெயிச்சிருக்கலாம். ஆனா ஏழரை சனி பகவானால நீங்க எப்பயுமே ஸ்லோவா தான் இருப்பீங்க. அதனால கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லையே என்பது போல எல்லாமே கிடைக்காம காணல் நீராக காணாம போயிரும். எல்லாத்த விட கடந்த காலகட்டத்துல கோபம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்குங்க. பொதுவா மீனராசிக்காரங்களாம் சாஃப்டா தான் இருப்பாங்க, சாஃப்டா தான் பேசுவாங்க. எப்பயாவது ஒரு வாட்டி கோபம் வரலாம். எப்படி இந்த ரப்பர் பேண்ட் புடிச்சு இழுக்கும் போது இழுத்துக்கிட்டே இருக்கலாம், விட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கையில அடிக்குமே அந்த மாதிரி. ஆனா கடந்த காலகட்டத்துல ஏற்பட்ட தோல்விகளாலையும் ஏமாற்றங்கள் துரோகங்களாலையும் மன அழுத்தத்தினால் கோபம் அதிகரிச்சிருக்கும், பிரஷர் எக்கச்சக்கமா இருக்கும். சிலர் எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுந்திருப்பாங்க. இப்போ எல்லாமே மாறுங்க. உங்களிடம் இருக்கும் கடவுள் இப்போது வெளிப்படுவார் அப்படின்னு சொல்லலாம். கண்ணியமாக அனைவரிடமும் பேசி காரியங்களை சரியான நேரத்துல கதை கச்சிதமா முடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். நிறைய பேர் நிறைய நேரம் நீங்க கரெக்டா தப்பான டிசிஷன் எடுத்திருப்பீங்க. நிறைய பேர் உயிர் மட்டும் தாங்க இருக்கு, ஏன்டா இருக்கோனே தெரியலன்னு சொல்லி இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை மாறுங்க. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். ஜோதிடத்தின் கூற்று என்னன்னா, கிரகங்களிலேயே மிக பெரியவர் குரு பகவான். அவருடைய உருவத்துல மட்டும் கிடையாதுங்க, உள்ளத்துல கூட. அதனால அவர் கொடுக்கிறார் அப்படின்னாக்கா சனி பகவானால கூட தடுக்க முடியாதுங்க. அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சி ஆகி ரெண்டு மாசத்திலேயே குரு பெயர்ச்சியும் ஆகும். அந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தருவாரு. கூடவே இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் சரி, உங்களுடைய ராசியில இருந்து பன்னிரெண்டாவது இடத்துல இருப்பாரு. அது உங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த குரு பகவான் அப்படின்றவரு தேவர்களின் குருங்க. அவரே உங்களை காத்து நிற்கும் அரணா இருப்பாரு. அதனால இந்த பயிற்சியில இருந்து ஆஹோ ஓஹோன்னு இருக்கும்னு எல்லாமே வெற்றி ஜெயம்னு உங்களை குஷிப்படுத்துறதுக்காக நான் சொல்ல முடியாது. நிறைய விஷயங்கள் நல்லா நடக்கும். நீங்க உஷாரா இருந்தா கட்டாயம் பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஏற்கனவே ஏற்பட்ட தொடர் தோல்விகளாலும் சறுக்கல்களாலும் மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதுவும் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு பயங்கரமா திணறுவீங்க.
இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நண்பன் தேவை, ஒரு மென்டார் தேவை. அது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், உங்களுடைய டீச்சர்ஸா இருக்கலாம், பேரண்ட்ஸா இருக்கலாம், ஒருவேளை ஒரு அஸ்ட்ராலஜரா கூட இருக்கலாம், அது நானா கூட இருக்கலாம். எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு யார்கிட்டயாவது கேட்டுட்டு பண்ணுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல கடன் கொடுக்கிறது, தேவையில்லாம ஒரு கடன் அடைக்கிறதுக்கு அதிக வட்டிக்கு இன்னொரு கடனை வாங்கி அடைக்கிறது, சூதாட்டத்துல பணத்தை கட்டுறது, தேவையில்லாத தவறான உறவை வைத்துக் கொள்வது, தண்ணி தம்மு ட்ரக்ஸ்னு போதைக்கு அடிமையாகிறது, பெரிய அளவுல பிசினஸ் லோன் எடுத்து அகலக்கால் வைத்து பிளானே இல்லாம பிசினஸ் பண்ணி மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணாதீங்க. அதுக்காக நான் கம்முன்னு இருக்கணுமா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. சின்னதா இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல காலம் நல்ல நேரம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நேரம் நல்லா இல்லனா ஃபெயிலியர் தான். அதே நேரம் நல்லா இருக்கு, ஜென்மத்தில இருந்து சனி பகவான் விலகுறாரு அப்படின்னா எந்த கிரவுண்டா இருந்தாலும் சரிங்க, இறங்கி அடிச்சா சிக்ஸர் தான், செஞ்சுரி தான். அந்த நல்ல காலம் நல்ல நேரம் உங்களுக்கு வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் நல்லவரா இருந்திருந்தாலும் வெளியில பாக்குறவங்களுக்கு நல்லவரா இருந்திருக்க விட்டுருக்காதுங்க இந்த ஏழரையின் முதல் இரண்டரை ஆண்டுகள். இப்போ ஜென்மத்துக்கு வரது மன அழுத்தம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். உங்களுடைய இயல்பான நல்ல ஒழுக்கம், யதார்த்தமா நீங்க பேசுறது செய்யறது, இந்த போக்கஸ், அதாவது எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமா இருக்கிறது, ஐ கான்டாக்ட் வச்சுட்டு பேசுறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்துல வெளிப்படும். எதா இருந்தாலும் மனசு சோர்வா இருக்கிறதால ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாம, எனர்ஜி இல்லாம அப்படி இப்படின்னு நாமளே நம்மளுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டு முன்னேற ஓடி ஓடி வேலை செய்தாலும் அதனுடைய பலன் கிடைக்கிறதுல ஏகப்பட்ட தடைகள், தடங்கல்கள், தாமதம், எடுத்த காரியத்தை முடிக்க முடியாத அளவுக்கு சிரமங்கள் அப்படின்னு நீங்க சமீபத்துல பார்க்காத பிரச்சனைகளே இல்ல. ஜான் ஏர்னா முழம் செருக்குது அப்படின்ற பழமொழி உங்களுக்கு அப்படியே அப்பட்டமா பொருந்துங்க. இவை எல்லாமே மாறக்கூடிய காலகட்டமா இந்த பெயர்ச்சி கட்டாயம் அமையும். பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அட்லீஸ்ட் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவுக்கு திருப்தி அளிக்கும் வகையில பணப்புழக்கம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் சவால்கள் எழுந்தாலும் சவாலே சமாளி என்று நீங்க திறமையுடன் அவற்றை எதிர்நீச்சல் போட்டு முடிச்சு காட்டுவீங்க. அதனாலதான் சொல்றேன், தேவையில்லாத மன பயத்தை தூக்கி தூர போடுங்க. ஏன்னா நீங்க சந்தோஷமான நிம்மதியான மனநிலையில இருந்தாதான் உங்களால நீங்க நினைச்சது நடத்தி காட்ட முடியும். நான் சொல்றது கொஞ்சமாவது நடக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நிம்மதியா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏழரை சனி பகவானின் மத்திய காலத்துல இருக்கீங்க. பணியிடத்துல பணிகள் மலை போல குவிந்து உங்களையே திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு மூணு நாள்ல முடிக்க வேண்டிய வேலையை ஒரே நாள்ல முடிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏற்படலாம் சில நேரத்துல. அதை நீங்க பக்காவா பிளான் பண்ணி சிறப்பாக செயல்பட்டு குறித்த நேரத்துல வேலையை தரமா செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சில சவால்களை சந்திக்க வேண்டி இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே தூசி தட்டி விடுவது போல தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. என்னதான் உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் நீங்க சூப்பரா வேலை செய்தாலும் ஏழரை சனி பகவானின் தாக்கம் ஜென்ம சனி பகவானாக இருக்கிறதால நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையுமே எல்லாத்துக்குமே நம்பிடாதீங்க. ஒருவேளை நீங்க உயர் அதிகாரியா இருக்கீங்க அப்படின்னா யார்கிட்டயாவது பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டான டைமுக்கு கரெக்டான குவாலிட்டியில டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய office secret, email, computer password, credit card, debit card password, net banking password இந்த மாதிரி எதையுமே யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. வண்டி வாகனத்தை கரெக்டா லாக் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா திருடு போறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. இது வரைக்கும் பிரேக் the rules அப்படின்ட்டு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாம நிறைய நேரம் நீங்க இருந்திருப்பீங்க. அட்லீஸ்ட் இப்போ இந்த காலகட்டத்திலேயாவது ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. வேலையா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, எல்லா ரூல்ஸையுமே மதிங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லது, எந்த காலகட்டத்திலுமே நல்லது. உண்மையா சொல்றேன், இதுக்கு முன்னாடி உங்களால வேலை செய்ய முடியாத அளவுக்கு டயர்டா இருந்திருப்பீங்க, தூக்கம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கலாம். ஆனா இப்போ தூக்கம் போய் சுறுசுறுப்பு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவானுடைய சுப பார்வை உங்க மேலேயே படப்போகுது. நீங்களும் கடினமா உழைக்க ஆரம்பிப்பீங்க. உழைப்பு கேட்ட நற்பலன்களையும் நீங்க அனுபவிக்கலாம். அது ப்ரமோஷனா இருந்தாலும் சரி, இன்கிரிமெண்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பரா இருந்தாலும் சரி, பிடிச்ச ப்ராஜெக்டை நீங்க ஹேண்டில் பண்றதா இருந்தாலும் சரி, செய்யும் தொழில லாபமா இருந்தாலும் சரி, கடந்த மூன்று ஐந்து ஆண்டுகளாக தடைப்பட்ட எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. ஒருவேளை நீங்க புதிய நல்ல வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, மாற்றத்தை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அதற்கேற்ற நடவடிக்கைகளை இப்போ தொடங்கலாம். ஆனா அதே நேரம் புதிய நிறுவனத்துல உங்களுடைய பதவி, பொறுப்புகள், நிர்வாக எதிர்பார்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன் பற்றி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அது உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வேலை செய்யற இடத்துல ப்ராப்பரா ரிசைன் பண்ணிட்டு உங்களுடைய ரிலீவிங் லெட்டரை வாங்கிக்கிட்டு புதிய கம்பெனில சேர்றது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவசரமா ஒரு முடிவை எடுப்போம். நிறைய பேர் வேலை செய்யற இடத்துல இருந்து சொல்லாம கொள்ளாம நின்னுட்டு ஒரு கம்பெனில போய் சேருவாங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கே பிரச்சனையா வந்து அமையும். சனி பகவான் எப்பெல்லாம் ஜென்மத்துக்கு வராரோ, நீங்க எவ்வளவுதான் புத்திசாலியா இருந்தாலும் உங்களுடைய கண்ணையே மறைக்குங்க. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருங்க. வேலை, தொழில், வருமானம் எல்லாமே நல்லா தான் இருக்கு. உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய ஆட்டிடியூட் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, வேலையை பார்த்தாச்சு, வருமானத்தை பார்த்தாச்சு, தொழிலை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் சின்ன சின்ன இல்ல பெரிய பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே உங்களுக்குள்ள இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய தகவல் தொடர்பு, உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்க பேசுறது கரெக்டா பாயிண்ட் டு பாயிண்டா பேசுவீங்க. உங்களுடைய பேச்சுக்கு வலிமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சை, உங்களுடைய வாக்கை நீங்க காப்பாத்துவீங்க. அதனால உங்கள் காதல் விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டாரமா இருந்தாலும் சரி, உங்க மேல ஒரு நல்ல மரியாதை அதிகரிக்கும், உங்க மேல பாசம் அதிகரிக்கும். முக்கியமா உங்களை விட வயதுல பெரியவங்க மேல நீங்க ரொம்ப அன்பு பாராட்டுவீங்க. அவங்களும் உங்க மேல நல்ல மரியாதையை திருப்பி கொடுப்பாங்க. ஆனா உங்களை விட சின்னவங்களா இருக்கிறவங்க, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் சில நேரம் உங்களை புரிஞ்சுக்காம போகலாம். யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய பேச்சுல கவனமா பேசுங்க. சில நேரம் மத்தவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க நம்மளை பத்தி தான் பேசுறாங்க, தப்பா தான் பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே புரிஞ்சுக்கிறது, இல்ல நெகட்டிவாவே நினைக்கிறது, இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுடைய வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, நல்ல விஷயமே பேச ஆரம்பிப்பீங்க, ஆனா அது வெளியில வரும்பொழுது எதிர்க்க இருக்கவங்களுக்கு தப்பா கன்வே ஆகும். என்னடா இது, இவர் இப்படி, இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் வந்துடக்கூடாது. அதனால கவனமா பேசுங்க. வார்த்தைகளை கீழே தவற விட்டுட்டோம் அப்படின்னாக்கா திருப்பி அள்ள முடியாது. இந்த முரட்டு சிங்கிள், இந்த பேச்சுலரா இருக்கிறவங்க, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் தள்ளி போனவங்க, தட்டி போனவங்க, இந்த காலகட்டத்துல புதிய உறவுகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் கவனமா செலக்ட் பண்ணுங்க. நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பெயர்ச்சி கட்டாயமாக ஒரு வரவேற்கத்தக்க அட்டகாசமான இரண்டரை வருடங்கள் அப்படின்னு சொல்லாங்க. நல்ல செய்தி உங்களுக்கு கட்டாயமா இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தகுதியான சரியான துணையை நீங்க சந்திக்கலாம். ஒருவேளை சண்டை போட்டு நீங்க பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்கா பிரிந்து இருக்கும் தம்பதிகளும் இந்த காலகட்டத்துல பரஸ்பரமா மன்னிப்பு கேட்டு கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகளாலும் மன வேதனைகளாலும் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்து போடும் விதமாக ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு லவபிளான நாட்கள் அமையும். முக்கியமா கடந்த காலகட்டத்துல வேலை வேலைன்ட்டு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். அதனாலேயே கருத்து வேறுபாடு பெருசா இருக்கும், விரிசல் எக்கச்சக்கமா விழுந்திருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறுங்க. எவ்வளவு பெரிய விரிசலா இருந்தா கூட சரி, இந்த குரு பகவான் ஃபெவிகால் போட்டு ஒட்டின மாதிரி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போறாரு. அது எல்லாமே உங்களுடைய வார்த்தையில, உங்களுடைய பேச்சுல, உங்களுடைய ஆட்டிடியூட்ல தாங்க இருக்கு. வேலை பார்த்தாச்சு, தொழில் பார்த்தாச்சு, வருமானம் பார்த்தாச்சு, காதல் பார்த்தாச்சு, திருமணம் பார்த்தாச்சு, அப்புறம் குழந்தை. இந்த காலகட்டத்துல திருமணமாகி குழந்தைக்காக வெயிட் பண்றவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குங்க. தேவைப்பட்டவங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற மகப்பேறு மருத்துவரை பாருங்க, அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறமா நிதி நிலை, இந்த பொருளாதாரம் அப்படின்னா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் அளவுக்கு பணம் கட்டாயம் இருக்குங்க. அதே நேரம் செலவுகளும் அதிகமா வரும், கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நீங்க செலவு செய்வீங்க. இந்த இடத்துல ஆத்துல போற தண்ணிக்கு அணை கட்டுறத போல உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமைங்க. முக்கியமா ஆடம்பர செலவுகளை டோட்டலா அவாய்ட் பண்றது நல்லது, தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பித்து நாற்பது நாள் ரெண்டு மாசத்துக்கு அப்புறமா குரு பெயர்ச்சி வரும். அந்த குரு பெயர்ச்சியில ஒரு வருஷம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்ப நீங்க சேர்த்து வைக்கிற பணம் எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அதை நல்ல விஷயத்துல முதலீடு செய்யுங்க. அதே நேரம் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நிறைய ஆராய்ச்சி பண்ணுங்க, முழுசா ஆராய்ச்சி பண்ணுங்க. படிக்கிற மாணவங்க நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் படிப்புல கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு யோசனைகள் இருக்கும். அந்த மாதிரியான கவன சிதறல்கள் குறைந்த மதிப்பெண்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்திறனை மேம்படுத்துறது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. படிக்க மாணவர்கள் ரெகுலரா கோயிலுக்கு போறது இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்க முடியும். உங்களுடைய ஞாபக சக்தி திறனை பெருக்கிக்க முடியும். அதன் மூலமா உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி படிப்புல மட்டும் உங்களுடைய கவனத்தை செலுத்தி நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்று இருந்த உங்களுடைய கனவுகள் நனவாகிறதுக்கும் இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க. ஏன்னா எப்பெல்லாம் அவர் உடலுக்கு வராரோ ஜென்மத்துக்கு வராரோ சனி பகவான் அப்பெல்லாம் உடல் நலம் சற்று சோர்வடையும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் போன ரெண்டரை வருஷத்துல ஏற்பட்ட பயத்தால நீங்க சரியா சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க, சரியா தூங்கி இருக்க மாட்டீங்க. அதனுடைய பின் விளைவு இப்போ உங்களுக்கு வயிறு செரிமான பிரச்சனை, வயிறு உப்புசம், சரியா சாப்பிடாததால எனர்ஜி கம்மி ஆகி உடல் சோர்வு, என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மன சோர்வு, மன அழுத்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு இருக்கும். சரியான நேரத்துக்கு தூங்கி சரியா நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆயிடுங்க. பரிகாரம் அப்படின்னா முக்கியமா நீங்க நீர் ராசி அப்படின்றதால நீர்நிலையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு ஏகப்பட்ட ஆற்றல் கிடைக்கும். ஏன்னா அவர்தான் உங்களுடைய ராசிநாதன். சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு தானம் செய்யுங்க. இந்த போர்வை, துணிமணிகள் போன்றவற்றை தானம் செய்யுங்க. அது உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும், உங்களுக்கு பொருளாதாரத்தை பெருக்கி கொடுக்கும், பண புழக்கத்தை அதிகரிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமைகள்ல தவறாம ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு சனி பகவானை பிரார்த்தனை செய்து விளக்கேற்றி வழிபடுவது ஏழரை சனி பகவான் காலகட்டத்துல மீன ராசிக்காரர்களை காக்கும் அரணாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல இந்த மது, மாது, அசைவ உணவுகளை தவிர்க்கிறது, அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. நாய்கள், காக்கைகள், பறவைகளுக்கு சனிக்கிழமைகள்ல உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கிறது நீங்க இதுவரைக்கும் சேர்த்து வைத்த பாவங்கள் எல்லாமே, கர்மாக்கள் எல்லாமே கரையும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதாங்க, செம்ம அட்டகாசமா தான் இருக்கு. உங்களுக்கு எந்த நேரமா இருந்தாலும் சரி, உதவி அப்படின்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்க. என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்யறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.